கைது செய்ய சென்ற காவல்துறை கை துப்பாக்கியை காட்டி மிரட்டிய சீமானின் செக்யூரிட்டி அலேக்கா தட்டி தூக்கிட்டு வந்துட்டாங்க போலீஸ். கலேபரமாகி இருக்கிறது சீமானின் வீடு. கயல்விழி வந்து சாரி மன்னிப்பெல்லாம் கேட்டு பார்த்தாங்க போலீஸ்ட. போலீஸ் என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஏறி ஏறுன்னு ஏறிட்டாங்க. ஏன்னா அவ்வளவு டென்ஷன். போலீஸே தாக்கி இருக்கிறார்கள், போலீஸிடம் கை துப்பாக்கியை காட்டி இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு பிரச்சனை? என்ன நடந்துச்சு seeman வீட்டுல? seeman வீடு கலவரக்காடாக மாறி இருப்பதன் பின்னணி என்ன? கைதாகிறாரா seeman? இவை அனைத்தும் விரிவாக பேச இருக்கிறது இந்த காணொலி. வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று மிகுந்த அன்போடு கேட்டுக்கொண்டு வீடியோக்குள்ள செல்லலாம். இப்ப சீமானை வந்து கைது செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற தகவல் வேகமா பரவிட்டு இருக்குது. இப்ப namtamilar கட்சியினர்லாம் உடனே சொல்லுவாங்க, பார்த்தீர்களா சீமானை எதிர்கொள்ள முடியாமல் திமுக அரசு பழிவாங்கும் போக்கு இது, ஐயோ அப்படிம்பாங்க. ஒரு சுக்கும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. இந்த கேஸ் வந்து திமுக ஆட்சி காலத்துல கொடுக்கப்பட்டதும் இல்லை. இது 2011 செல்வி ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் ஆட்சிக்கு வந்த அந்த காலகட்டத்தில் நடிகை விஜயலட்சுமி அவர்கள் seeman தன்னை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை காட்டி ஏமாற்றி பல முறை பாலியல் ரீதியாக தன்னோடு உறவு வைத்துக் கொண்டார் என்று ஆதாரங்களோடு கொடுத்த புகார். ரைட். இது வரைக்கும் நான் இதை பத்தி எல்லாம் பேசினதில்லை. இன்னைக்கு பேச வேண்டிய தேவை ஏன் வந்துச்சு அப்படின்னா, காவல்துறை வீட்டுக்கு போய் அது ஒரு பெரிய கலவரமான மாறிய சூழல்ல என்ன நடந்துச்சுங்கிறத பேசுறேன். அதன் பிறகு 10 ஆண்டுகள் அஇஅதிமுக ஆட்சி காலம். ரைட். எந்த நடவடிக்கையும் அதன் மீது எடுக்கப்படல. இப்ப திமுக ஆட்சிக்கு வந்த உடனே பழிவாங்கும் போக்கு அப்படின்னா ஆட்சிக்கு வந்த அடுத்த நாளே சீமானை கைது பண்ணிருக்கணும். அப்படியெல்லாம் எந்த கைதும் செய்யல. பெரியாரை கண்ணாபின்னான்னு seeman திட்டினார். அப்பொழுதும் என்ன செய்யல, இந்த திமுக அரசு அவரை கைது செய்யல. பழிவாங்கும் போக்கு அப்படின்னா அப்பெல்லாம் கைது செஞ்சிருக்கணும். ஜெயலலிதா அம்மையார் கஞ்சா வைத்து கஞ்சா வழக்குல கைது செய்வார்ல, அந்த மாதிரிலாம் எதுவும் நடக்கல. இந்த வழக்கு என்ன பண்ணுது, நீதிமன்றத்துக்கு போகிறது. நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீதிமன்றத்தில் இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி seeman வந்து என்ன செய்யறாரு, மனு தாக்கல் செய்கிறார். அப்ப நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுகிறது. சம்பந்தப்பட்டவரே, புகார் கொடுத்தவரே, that means விஜயலட்சுமியே புகாரை திரும்ப பெற்றுக் கொண்டாலும் இந்த பாலியல் வழக்கில் அப்படிலாம் அந்த வழக்கை என்ன செய்ய முடியாது, நிப்பாட்ட முடியாது என்று சொல்லிட்டு நீதிமன்றம் சொல்றாங்க, 12 வார காலகட்டத்திற்குள், நல்லா புரிஞ்சுக்குங்க, 12 வார காலகட்டத்திற்குள் அவகாசம் கொடுத்து அவரை விசாரிச்சு என்ன ஆகுதுன்னு அறிக்கை தாக்கல் பண்ணுங்க, வழக்கை தள்ளுபடி பண்ண முடியாதுன்னு நீதிமன்றம் சொல்லிடுச்சு. இப்ப காவல்துறையோட கடமை இவரை விசாரித்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்வது. விசாரிக்கணும்னா என்ன செய்யணும், காவல்துறைக்கு இவர் போகல, ஒத்துழைப்பு கொடுக்கல, போலீஸ் ஸ்டேஷன் போகணும்ல. அப்ப காவல்துறை என்ன செய்யறாங்க, ஒரு சம்மன் அனுப்புறாங்க, அழைப்பாணைன்னு பேரு. ஐயா இந்த மாதிரி நீதிமன்றத்துல இருந்து உங்களை விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லிருக்காங்க, கொஞ்சம் வந்துட்டு போங்க அப்படின்னு ஒரு சம்மன் கொடுக்குறாங்க. என்னைக்கு ஆஜராயிருக்கணும் அவரு, இன்னைக்கு ஆஜராயிருக்கணும். ரைட். அவர் இன்னைக்கு ஆஜராகல. நீ என்ன சம்மன் கொடுக்கறது, நான் என்ன ஆஜராகிறதுன்னு சட்டத்தை மதிக்காமல் கிளம்பி போயிட்டார்.
இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லுது? கண்டிப்பாக விசாரிச்சு கொடுங்கன்னு சொல்லி இப்ப திருப்பி போறாங்க வீட்டுக்கு. திருப்பி போய் இரண்டாவது அழைப்பாணை சம்மன் என்ன சொல்றாங்க? ஒரு 10 நிபந்தனைகளோடு நீங்கள் இந்த அழைப்பாணையை ஏற்று நீதிமன்ற இது காவல் நிலையத்திற்கு வந்து விசாரணைக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும், உங்ககிட்ட விசாரிச்சு அறிக்கை தாக்கல் செய்ய சொல்லியிருக்கிறது நீதிமன்றம். அப்படி நீங்கள் வரவில்லை என்றால் உங்களை கைது செய்யவும் என்ன இருக்கு, சட்டத்தில் இடம் இருக்கிறதுன்னு சொல்லி ஒரு 10 நிபந்தனைகளோட seeman வீட்டு வாசல்ல போய் என்ன செய்யறாங்க, சம்மனை ஒட்டிட்டு வர்றாங்க. ரைட், இது ப்ரொசீஜர், இது சட்டம். போலீஸ் ஒட்டுதுங்க. ஒட்டுன கொஞ்ச நேரத்துல சீமானினுடைய வீட்டுல வேலை பார்க்குறவர் தான் என்ன பண்றான், அதை கிழிச்சிட்டான். போலீஸுக்கு எவ்வளவு கோவம் வரும்? போலீஸ் கிழிக்கிறான். கிழிச்ச உடனே போலீஸ் என்ன செய்றாங்க, அப்பவும் போலீஸ் வந்து சட்டத்துக்கு உட்பட்டே நடக்கிறாங்க. நல்லா கவனிச்சுங்க. போலீஸ் லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் எது, எந்த லிமிட்டுக்குள்ள வருது? நீலாங்கரையில. நீலாங்கரை போலீஸ் ஸ்டேஷன்ல ஒரு கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி காவல்துறையின் சார்பாக நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் ஒட்டப்பட்ட சம்மனை seeman வீட்டு உதவியாளர் கிழித்து விட்டார் அப்படின்னு போய் ஒரு புகார் கொடுக்குறாங்க. உடனே என்ன செய்யறாங்க, நீலாங்கரை போலீஸ் வந்து புகாரை பெற்றுக்கொண்டு யாருப்பா அது கிழிச்சதுன்னு விசாரிக்கிறதுக்கு வீட்டுக்கு போறாங்க. வீட்டுக்கு போனா விசாரிக்கப்படணும்ல, வாசல்ல ஒரு செக்யூரிட்டி, அவர் முன்னாள் ராணுவ வீரரா, சரியா, ஏதாவது பாதுகாப்பு ஏதாவது பணியாற்றிப்பாரு, ரிட்டையர்ட் ஆயிருப்பாரு. அவர் நின்று உள்ள விட மறைக்கிறார். ஒரு போலீஸ் அங்க போறாங்க, ஒருத்தர் மஃப்டியில இருக்கிறாரு, ஒருத்தர் யூனிஃபார்ம்ல இருக்கிறாரு, இந்த மாதிரிலாம் போறாங்க. இதுல மஃப்டியில இருந்த போலீஸ இவங்க அடிக்கிறாங்க. யார் தாக்குகிறார்கள்? போலீஸை தாக்குன உடனே அப்புறம் சும்மா இருக்குமா போலீஸ்? அவங்க கதவை இது பண்ணிட்டு உள்ள போயிட்டாங்க. ஃபோர்ஸ் பண்ணி இன்ஸ்பெக்டர் என்ன செய்யறாரு, நீலாங்கரை காவல் ஆய்வாளர் அவர் வந்து உள்ள போறாரு. உள்ள போனா செக்யூரிட்டி கைத்துப்பாக்கிய கையில எடுத்து காட்டுறான். கைத்துப்பாக்கி அவங்க கையில துப்பாக்கி இருக்குது. அப்ப நீங்க பாருங்க, அப்ப போலீஸ்லமே துப்பாக்கி காட்டு மிரட்டுற அளவுக்கு உங்களுக்கு வந்துருச்சா தைரியம்? நீங்க இப்பவே இந்த ஆட்டம்னா, இவர் சொல்றாருல நான் மட்டும் ஆட்சிக்கு வந்தாலும், அப்ப ஆட்சிக்கு வந்தா இவர் என்னெல்லாம் பண்ணுவாரு? இப்ப போலீஸ் விடுவாங்களா? அலேக்கா கும்மு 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 கும்முன்னு கும்மிட்டாங்க. கும்மி தூக்கி வாடா வண்டியில இருந்து தூக்கி போட்டு செக்யூரிட்டி தூக்கி வண்டிக்குள்ள ஏத்திட்டாங்க. இப்ப செக்யூரிட்டி வண்டியில ஏத்தின உடனே நம்முடைய சகோதரி கயல்விழி அவர்கள் அவங்க போய் என்ன செய்யறாங்க, மன்னிப்பு கேட்கறாங்க, சாரி கேட்கறாங்க காவல்துறையிட்ட. சாரி சார், அப்படி நடந்துக்க கூடாது, தப்பு தான், நான் சாரி கேட்டுக்கிறேன்னு போய் சாரி கேட்கறாங்க. காவல்துறை டென்ஷன் ஆயிடுச்சுன்னா விளையாடுறீங்களா? கிழிச்சப்ப உங்களுக்கு தெரியுமா தெரியாது? தெரியும் தானே. இப்போ கயல்விழி சொல்லித்தான் அதை கிழித்ததாகவும் ஒரு செய்தி வந்து ஊடகத்தில் பரவுகிறது. இப்ப கிழிச்சு எடுத்தாச்சு, காவல்துறை இவங்களை எல்லாம் அலைக்கா தூக்கிட்டு வந்துச்சு. இப்ப ரெண்டாவது போறாங்க, யார் கிழிச்சது? இப்ப கிழிச்சவனை கைது பண்ணும்ல, அந்த பிரச்சனை வேற போயிட்டு இருக்குது. இந்த விஷயத்தை இனி என்ன செய்யாது, காவல்துறை விடாது. ஏன்னா நீங்க காவல்துறை மேலேயே கை வச்சிருக்கீங்க. நான் என்ன கேட்கிற சீமான, என்ன பெரிய சுதந்திர போராட்ட தியாகியா? ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை காட்டி பல முறை அவளோடு கட்டாய உறவு வைத்துக் கொண்டு கருக்கலைப்பெல்லாம் செய்ததாக குற்றச்சாட்டு இருக்கு. இதான குற்றச்சாட்டு. இந்த சிங்கம் படத்துல சொல்லுவாரு, உன் கேஸ் கட்ட படிச்சு பார்த்தேன், ஏன்னா நீ வயசானவங்க எல்லாம் மிரட்டி சூசைட் பண்ணு, என்னையா நீ என்ன பெரிய காந்தியா நேருவாம்பாரு. அந்த மாதிரி ஏதோ சுதந்திர போராட்ட தியாகி மாதிரி சிறைச்சாலை எனக்கு பஞ்சுமத்தை. ஹலோ, நீங்க இனத்து விடுதலைக்காக எல்லாம் ஒன்னும் போராடிலாம் சிறைக்கு போல, ஒரு பெண்ணை சீரழித்தீர்கள் என்ற குற்றச்சாட்டு. ரைட். இப்ப பிரச்சனை என்னன்னா இதுல வந்து ரைட் ஓகே, நீங்க வந்து மியூச்சுவலா இருந்திருக்கலாம், அது உங்களுடைய பர்சனல் விட்டுருங்க. ஆனா இப்ப காவல்துறை என்ன செய்யுது, நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில் உங்களை வர சொல்லுதுல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் நீங்க தான் பெரிய அசகாய சூரனாச்சே, தைரியசாலியாச்சே, போக வேண்டியதானே போலீஸ் ஸ்டேஷனுக்கு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அப்பா விசாரணைக்கு ஒத்துழைப்பு தர்றேன் முழுமையாக, இதான் நடந்துச்சு இதான் நடந்துச்சு இதான் நடந்துச்சு சொல்லிட்டு வர வேண்டியதானே. இந்த அரசு ஒரு விஷயத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கிறது, நல்லா புரிஞ்சுக்கங்க. பல பேருக்கு அந்த கோபம் இருக்கு, இவனெல்லாம் ஒரு ஆளு, இவனையே இந்த போலீஸ் எல்லாம் கைது செய்யாம இருக்கு, இந்த அரசு கைது செய்யாம இருக்குன்னு கொந்தளிக்கிறத நானே பலமுறை கேட்டிருக்கேன். ஆனால் நீதிமன்றத்தின் மூலமாக முறையாக நீதிமன்றம் இப்ப சமீப காலமாக ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, 6 ஆண்டு 7 ஆண்டுக்கு குறைவான தண்டனை பெறக்கூடிய சட்டங்களில் டக்கு டக்குன்னு கைது பண்ணாதீங்க. ஏன்னா அங்க கைது பண்ணி கைது கொண்டு போய் சிறைச்சாலை ஃபுல் ஆயிட்டு இருக்குது. அதனால நீதிமன்றத்துல வழக்க தொடருங்க, அவங்கள பிணை கொடுத்துருங்க, அவங்களை கைது, அவங்க பிணையில இருக்கட்டும், வழக்கு நடக்கட்டும், வழக்கின் முடிவில் அவர் குற்றவாளி என்று தண்டிக்கப்பட்ட பிறகு அவரை கைது செஞ்சு என்ன செய்யலாம், சிறையில அடைக்கலாம். இது நீதிமன்றத்துடைய ஒரு ப்ரொசீஜரா சமீப காலமா இருக்கு. அப்ப இவரு இப்ப இந்த குற்றத்தின் அடிப்படையில் ஒருவேளை நீதிமன்றம் இவரை தண்டித்தால் 6 ஆண்டு வரை சிறை, 6 ஆண்டு வரை சிறை தண்டனை பெற்றால் இவர் தேர்தலிலேயே போட்டியிட முடியாது. சீமானால தேர்தலில் போட்டியிட முடியாது. போட்டியிட்டால எம்எல்ஏ, அப்புறம்லாம் முதலமைச்சர் போச்சா. அப்ப வாயி கொஞ்சம் அளந்து பேசணும் seeman, கொஞ்சம் நஞ்ச வாயா எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, அவனே இவனே பெரியார. இப்ப யார் வந்து காப்பாத்துவா? மோடி வந்து காப்பாத்துவாரா? அமித்ஷா வந்து காப்பாத்துவாரா? யார் காப்பாத்துவா? யாரும் காப்பாற்ற மாட்டாங்க. இப்ப சட்டம் தன்னுடைய கடமையை செய்கிறது. இதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்கணும். இவருக்கு வந்து ஏற்கனவே முன்பே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சிகள் இருந்த காரணத்தினால் இவரால என்ன செய்ய முடியலையா, வர முடியலையா. இது என்ன வாதம் இது? முன்பே ஒத்துக்கொண்ட நிகழ்ச்சிகள். அதனால இவருக்கு வந்து 4 வாரம் இதிலிருந்து இதுல ஆஜராவதிலிருந்து விலக்கு கேட்டு இவங்க வந்து என்ன செய்றாங்க, போய் நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்றாங்க. அதெல்லாம் கேட்கல. போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்றாங்க, நீங்க வந்து எனக்கு வந்து 4 வாரம் நீதிமன்றம் கொடுத்ததே மொத்தம் 12 வாரம், இதுல 4 வாரம் இவர் ஆஜராக மாட்டாருன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம் உங்களுக்கு புரியுதா? ஒண்ணு திருப்பி ஏதாவது மிரட்டலாம், யார, புகார் கொடுத்தவரை, அல்லது வேற ஏதாவது என்ன செய்யலாம். இதுதான் விஷயம். இது எதுவும் வந்து நான் இதுல வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் நான் இதை பத்தி பேசுனதே கிடையாது. இதுக்கு முன்னாடியும் சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், Tamil Kelvi யில நான் சீமானினுடைய அரசியலை கிளி கிளின்னு கிழிச்சிருக்கேன். ஆனா இந்த விவகாரத்தை பற்றி பேசியதில்லை. இன்னைக்கு கூட நான் ஏன் பேசுகிறேன் என்றால் ஒரே ஒரு ரீசன், காவல்துறையை நீங்க கை வச்சிருக்கிறீங்க, அத்துமீறீங்க. காவல்துறை ஒரு விசாரணைக்கு வருதுன்னா ஒத்துழைப்பு கொடுக்கணும். சம்மன் ஒட்டிட்டு போறது காவல்துறையுடைய வேலை.
போய் ஆஜராவது உங்களுடைய கடமை. மத்ததை நீதிமன்றம் பார்த்துக்க போது, விசாரிச்சு தானே முடிவு பண்ண போது. போன உடனே உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிட போது போலீஸ் இல்ல இல்ல. அப்புறம் அப்ப இந்த அட்ராசிட்டி, இந்த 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 திமிர்த்தனம், இந்த சட்டவிரோத போக்கு. கடந்த முறை காவல் நிலையத்தில் ஆஜராகின்ற பொழுது இவர் என்ன செய்யறாரு? தன்னுடைய மனைவி குடும்பத்தெல்லாம் கூட்டு போறாரு. போயிட்டு என்ன சொன்னார் ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? ஏன் அவங்க ஒய்ஃப் கேட்டாங்களாம், இது கயல்விழியையும் சேர்த்து கொச்சைப்படுத்தக்கூடிய செயல். ஒரு பெண்ணாக இருக்கிறார் அவர். நான் வார்த்தைக்கார சகோதரின்னு தான் சொல்றேன், எல்லாரையும் நீங்க கவனிச்சிருப்பீங்க, சகோதரி கயல்விழின்னு தான் நான் பேசியிருக்கேன். அரசியல் முரண்பாடுகள் என்பது வேறு. தனிப்பட்ட முறையில் நான் எங்கேயும் அநாகரிகமா யாரையுமே பேசுனதில்லை. அப்போ நீங்க என்ன செஞ்சிருக்கணும்? ஒரு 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 நீங்கள் கட்டிய மனைவியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு, சகோதரியை பக்கத்தில் வைத்துக்கொண்டு நீங்க என்ன சொல்றீங்க? இந்த கொள்ளையில உனக்கு பழகிறதுக்கு இத்தனை பொம்பளை இருக்கும்போது வேற ஒருத்தையும் கிடைக்கல, இவதான் கிடைச்சாலான்னு கேட்டா என் பொண்டாட்டின்னு நீங்க ஒரு வார்த்தையை சொன்னீங்களே, அதெல்லாம் எவ்வளவு அருவருக்கத்தக்க வார்த்தைகள், செயல்பாடுகள் இல்லையா? எல்லாரையும் சேர்த்து கொச்சப்படுத்துறீங்க. இப்போ நீங்க அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கயல்விழி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னு அர்த்தம்னு இவர் சொல்ல வர்றாரு. அவங்க அப்படி சொல்லியிருக்கே மாட்டாங்க. நான் சொன்னா அவங்க அப்படி சொல்லியிருப்பாங்களா? நிச்சயமா மாட்டாங்க. இவன் விடுற கதை, பிரபாகரனை பத்தி கதை விட்ட மாதிரி தான் எல்லார பத்தியும் கதை. இதுல வந்து வீட்டுல இருக்கக்கூடிய மனைவியும் விட்டு வைக்கல கதை பொய். என்னன்னு ஒரு ஒரு வீட்டுல இருக்கிற மனைவி அப்படி சொல்லியிருப்பாங்களா? நீ யா கூட வேணாலும் போய் எப்படி வேணாலும் இரு, வேற ஆளே கிடைக்கல, ஆனா இவ கூட ஏன் போன அப்படின்னு ஒரு மனைவி கேட்பாங்களா? இதெல்லாம் ஒரு பேச்சா? இப்ப இது போன்ற பேச்சுக்களுக்குத்தான் இன்னைக்கு seeman என்ன செய்திருக்கிறார், இவ்வளவு சிக்கலில் வந்திருக்கிறார். நீங்க ஒண்ணு இல்ல, ஒரே ஒரு நிமிட காட்சி இருக்குது, ஒரு வீட்டுல நடந்த காட்சி, அதை நீங்க பாருங்க. அதை பார்த்த பிறகு நான் சொல்றதுடைய நியாயம் உங்களுக்கு புரியும். நான் அப்புறம் பேசுறேன். பாத்துட்டீங்களா? இதான் இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, இப்ப சார் சொல்லுங்க சார், seeman கைதாவாரா மாட்டாரா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, seeman கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. எப்ப அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவர் இந்த சம்மனை ஏற்றுக்கொண்டு நேரில் ஆஜராக வேண்டும். நேரில் ஆஜராகவில்லை என்றால் காவல்துறை கைது செய்து விசாரணை நடத்தும். நல்லா புரிஞ்சுக்க, இதான் சட்டம். இப்ப இவர் seeman அதுக்கு தான் வெயிட் பண்றாரு. தாம் போய் ஆஜராக கூடாது, காவல்துறை தன்னை கைது செய்யட்டும். கைது செய்தவுடன் பொதுமக்கள் மத்தியில கழிவிறக்கம் தேடலாம். ஐயோகோ பார்த்தீர்களா, என்னை எதிர்கொள்ள முடியாமல் இந்த திராவிட மாடல் அரசு என்னை கைது செய்ததுன்னு இரக்கம் தேடலாம் என்று நினைக்கிறார். ஒருபோது நடக்காது. மக்களுக்கு தெளிவாக புரியும். அப்படி இல்லை என்றாலும் நாங்கள் மக்களுக்கு தெளிவாக புரிய வைப்போம். இந்த வழக்கை பொறுத்தவரையில் காவல்துறை கைது செய்யவில்லை. காவல்துறை என்ன செய்து? நீதிமன்றத்தின் நடவடிக்கைகளுக்கு கட்டுப்படுகிறது. நீதிமன்றம் என்ன சொல்லுது? விசாரித்து அறிக்கை தாக்கல் செய்ய சொல்கிறது. விசாரிப்பதற்கு seeman வர மறுக்கிறார். வர மறுக்கின்ற பொழுது அவரை கைது செய்து விசாரித்து நீதிமன்றத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டிய பொறுப்பும் கடமையும் காவல்துறைக்கு இருக்கிறது. இல்லை என்றால் காவல்துறை மீது நீதிமன்ற அவமதிப்புன்னு நீதிமன்றம் கொண்டு வரலாம். ஏன்பா நான் ஒரு சொன்னா நீங்க மதிக்க மாட்டீங்களா? நீதித்துறை எதுக்கு இருக்குது என்று நீதிமன்றம் கேட்கும்.
அப்போ மாண்புமிகு நீதிமன்றமும் கடமையை செய்யக்கூடிய காவல்துறையும் ஒன்ன சொன்னா நீங்க அதுக்கு ஒத்துழைக்கணும், ரைட்டா? அல்ல இந்த இதுதான் நான் சொன்னேன், நீங்க தொடக்கூடாத இடத்துல கை வச்சிட்டீங்க. நீங்க பெரியாரை தொட்டிருக்க கூடாது seeman, பெரியாரை நீங்க தொட்டிருக்கவே கூடாது. ஏகப்பட்ட வழக்குகள் உங்க பேர்ல பதிவா இருக்கு தமிழ்நாடு முழுவதும். அப்படிலாம் யாரும் விட்டுற மாட்டோம். நீங்க உண்டு கொளுத்து நல்லா சுகபோக வாழ்வு வாழ்ந்து சுற்றி திரிவதற்கு நீங்க பெரியாரை வந்து இழிவுபடுத்த வேண்டும் என்று நினைத்தால், பெரியாரை கொள்கை வழிகாட்டியாக ஏற்றுக்கொண்ட விஜய் வேண்டுமானால் கள்ள மௌனம் சாதிப்பார். பெரியாரின் கொள்கைகளை உளப்பூர்வமாக நேசிக்கக்கூடிய தமிழ் சமூகம் ஒருபோதும் என்ன செய்யாது, மௌனமாக இருக்காது. தக்க பாடத்தை அது புகட்டும். சரி, ஒருவேளை இந்த வழக்கில் இப்ப இவர் கைது செய்யப்பட்டு அல்லது வந்து விசாரணை தொடங்கி இதுல வந்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா அடுத்து என்ன நடக்கும்னா, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட பிறகு சாட்சிகள் விசாரணை நடக்கும். சாட்சிகள் விசாரணை, இவர் இந்த பெண்ணை இவ்வாறு ஏமாற்றினாரா அப்படிங்கிறதுக்கு சாட்சிகள் விசாரணை எல்லாம் நடக்கும். அந்த விசாரணையின் அடிப்படையில் இவர் விஜயலட்சுமியை ஏமாற்றியது நிரூபிக்கப்பட்டால் நீதிமன்றம் இவருக்கு என்ன செய்யும், சட்டத்திற்குட்பட்டு தண்டனை வழங்கும். சட்ட வல்லுநர்கள் 6 ஆண்டு வரை தண்டனை கிடைக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். அவ்வாறு தண்டனை கிடைத்தால் போய் உள்ள போய் உட்கார்ந்து கம்பி எண்ண வேண்டியதான். கம்பி என்றது மட்டுமில்லை, அதன் பிறகு தேர்தலிலேயே போட்டியிட முடியாத நிலை ஏற்படும். அதை நோக்கி இன்றைக்கு இட்டு செல்வது, நகர்த்தி செல்வது seeman தான். சீமானை தவிர யாரும் இல்லை என்பதை மட்டும் உறக்கச் சொல்லி, எனவே திரு seeman அவர்களே, இனியாவது இது போல தலைவர்களை எல்லோரையும் எடுத்தெறிஞ்சு பேசுறது, சாதி சண்டையை மூட்டுற மாதிரி பேசுறது, மத சண்டையை மூட்டுற மாதிரி பேசுறது, கிறிஸ்தவர்கள் இஸ்லாமியர்களை சிறுமைப்படுத்துவது, பெரியாரை கொச்சைப்படுத்துவது, எல்லாரையும் இதுக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. இதுகளெல்லாம் குறைங்க. இப்ப இதுக்காகத்தான் அதுன்னு சொல்ல வரல, இதுகளெல்லாம் குறைங்க. அது மாதிரி என்ன செய்யாதீங்க, இந்த மாதிரியான காவல்துறையிற்கு எதிரான அராஜகத்தை எல்லாம் நிறுத்துங்க என்று சொல்லி, கைத்துப்பாக்கிக்கு இப்ப லைசன்ஸ் இருக்கா, இதெல்லாம் நம்ம விசாரிப்பாங்க. கைத்துப்பாக்கிக்கு அந்த லைசன்ஸ் வச்சிருந்தாரா, எல்லாம் ஒருவேளை யோசிச்சு பாருங்க. ஒருவேளை ஒரு ரவுண்டு சுட்டு இருந்தாருன்னா என்ன ஆகும்? யாரு seeman வீட்டு காவலாளி செக்யூரிட்டி சுட்டு இருந்தாருன்னா என்ன ஆகும்? முடிஞ்சு போச்சு இல்லையா? அதனால இதெல்லாம் தேவையற்ற ஒன்று. அரசியல் ஆக்கப்பூர்வமாக செய்ய பழகிக் கொள்ளுங்கள் திரு seeman அவர்களே என்பதை மட்டும் சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.